Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நான் பார்க்க போகிறது ஒரு ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட், இரண்டு ஏக்கருக்கு பத்து சென்ட் கம்மியாக வரக்கூடிய ஒரு விவசாய நிலம் தாங்க. சுத்தமான செம்மண் பூமி தான். இந்த பூமியானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொண்டு போய் ஒன்றா பார்க்கணும். நம்ம சேனலுக்குள்ள முதல் முறையாக வர பையர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் நம்ம மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் நான் சொன்ன அந்த ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட், இரண்டு ஏக்கருக்கு பத்து சென்ட் கம்மியான விவசாய பூமிங்க. இந்த விவசாய பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டிக்கு நியர்பையாக இந்த இடமானது நமக்கு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு பேச தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு இருபது அடி இருபது அடி மண் பாதையில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டில் வெறும் இருபது அடி தான். அதுவும் தனி பாதையாக வாங்கியிருக்காரு. இந்த கேட்டு தெரியுது பார்த்தீங்களா, அந்த கேட்டு தான் ரோடு. நல்ல விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு பூமிங்க. இதை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வருமானம் தர மாதிரி எந்த ஒரு விவசாயமும் பண்ணலை. பூராமே தென்னங்கன்று வச்சுட்ருக்காங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு கன்று தான் தெரியும். தென்னங்கன்று ப்ளஸ் எலுமிச்சை செடியுமே வச்சு விட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எலுமிச்சை செடி ஃபுல்லாகவே எலுமிச்சை செடியும் தென்னை மரம் வச்சு விட்ருக்காங்க. தென்னை மரத்துக்கு ஊடு பயிர் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை செடி வச்சு விட்ருக்காங்க. இந்த இடத்த பார்த்து நம்மளுக்கு ஒரு கிணறு அமைச்சிருக்குங்க. ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு இலவச மின்சாரம், ப்ளஸ் வேலை ஆட்கள் தங்குறதுக்காக வேண்டி பெரிய ஒரு வீடும், அவங்க லேண்ட் ஓனர் வந்தால் தங்குறதுக்கு ஒரு வீடும் நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இடம் சுற்றிலும் பார்த்திங்கன்னா விவசாயம் தான் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே திர சின்னாளபட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா திராட்சை பந்தல், திராட்சை பன்னீர் திராட்சை சொல்லுவோம் பார்த்தீங்களா, பன்னீர் திராட்சை, இதுதான் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் அதிகம். இந்த ஏரியா சுற்றி சுற்றி நம்ம இடத்த சுற்றிலுமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா திராட்சை பந்தல் விவசாயம் தான் பண்ணுறாங்க. நம்ம இடத்த ஒட்டி பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்புமே இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி சைட்லேயும் அதே பின்னாடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தென்னந்தோப்புமே இருக்குது. அப்புறம் கொஞ்சம் ஒரு இருபது பலாக்கண்டு, இருபது பலா மரம் ஃபுல்லாக எலுமிச்சை இப்படி தான் வச்சு விவசாயம் பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா இன்னும் அப்படியே எலு எலுமிச்சை வந்து ஆல்ரெடி ஒரு சில மரங்கள் பார்த்திங்கன்னா காப்பு ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. மிச்சம் பூரா இப்போ தான் கண்டு கிடக்கு, கண்டாவே இருக்குது. இதில் அமைந்திருக்கக்கூடிய கிணறு வந்து இந்த கிணறு தான். ஃபென்சி போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கிணறு நல்லா ஆழமான கிணறுங்க. இந்த ஏரியா பொறுத்த தண்ணி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வற்றாது. ஒரு சிறுமலை அடிவாரத்தில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஹில் ஸ்டேஷனுமே நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து வேலையாட்கள் தங்கக்கூடிய வீடுங்க, மோல்டு வீடு.
பார்த்தீங்கன்னா தெரியும், சிறுமலை அடிவாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேலே எஸ்டேட், எஸ்டேட்லாம் தெரியும், காப்பி எஸ்டேட்டு தெரியுது பார்த்தீங்கன்னா, வெள்ளை கலர் வீடு மாதிரி ஃபுல்லாக எஸ்டேட் தான். சிறுமலை அடிவாரம் சின்னாளபட்டி பக்கத்தில் வந்துடுது. இந்த ரெண்டு ஏக்கர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எலுமிச்சை தென்னங்கன்று தான் விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு தார் ரோட்லேருந்து வெறும் இருபது அடி தான் நம்மளுக்கு. அதே தெரியும், ஃபுல்லாக பலா மரம், தென்னங்கன்று, எலுமிச்சை இப்படி தான் விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு சூழ்நிலையில், ஒரு மலையடி வாரத்தில் இயற்கை பொருந்திய ஒரு சூழலில், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் லேண்டு வாங்குறோம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த இடம் முடியுது பார்த்தீங்களா? இதுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு கால் கிலோமீட்டரில் வந்து ஊருங்க. இடத்துக்கு அங்கிட்டும் அந்த மலை அடிவாரம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்து ஃபுல்லாக ஊர் தான். ஒரு அறுபது எழுபது வீடு பக்கம் இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு பின்புறம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் நம்ம ஊரை தாண்டி தான் ஊரை தாண்டி தான் வரணும். இந்த பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் ஊருமே இருக்குது. இந்த கிழக்கு பக்கத்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டரில் ஊர் இருக்குது. இதை வந்து இப்போதைக்கு அக்ரி லேண்டு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். பிளாட் பர்பஸில் இதை வந்து இப்போதைக்கு யூஸ் பண்ணுறது முடியாத காரியம். ஃப்யூச்சரில் நம்ம விவசாயம் பண்ணலாம். வீடியோ காட்டுறேன் பாருங்கள். உள்ளே மினி பஸ் போயிட்டு வருதுங்களா? இதுவே பஸ் போகிற ரூட்டு தான். மினி பஸ் போகும். இங்கே இருக்க கிராமங்களுக்கு வந்து மினி பஸ் போகும். வருது பார்த்தீங்களா? இது மினி பஸ் போகக்கூடிய ரோடு. இந்த இடத்துக்கு வந்து கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து இந்த ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் ரெண்டு ஏக்கரும் சேர்த்து தொண்ணூறு லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை குறைச்சும் பேசிக்கலாம். அது எண்பது லட்சத்தில் முடியலாம், இல்லை எழுபது லட்சத்தில் முடியலாம், எண்பத்தஞ்சு லட்சத்தில் முடியலாம், எவ்வளோக்கு வேணால் முடியலாம். ஆனால் அவங்க கேட்குற சொல்ல சொன்ன ப்ரைஸ் வந்து தொண்ணூறு லட்ச ரூபா. இந்த ரெண்டு ஏக்கர் சேர்த்து இந்த ரெண்டு வீட்டோடையும் கேணி போரு எல்லாத்தோடையும் சேர்த்து நம்மளுக்கு பாக்ஸ் ஷேப்பில் இடம் அமைஞ்சிருக்கு. இந்த மொத் ஒட்டுமொத்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை குறைச்சும் பேசிக்கலாம். நம்ம இடத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, தார் ரோட்லேருந்து மண்பாதை வருதுன்னு, அதே மாதிரி உங்களுக்கு காட்டுற வீடியோவில் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பலா மரம் தான். மண்பாதையும் காமிக்கிறேன் பாருங்கள். ப்ளஸ் ஒரு மாட்டு கொட்டம் உள்ளே பாருங்கள், மாட்டு கொட்டம், வீடு, ஆடு மாடு வளர்க்குற மாதிரி பெரிய ஷெட்டு, ரெண்டு வீடு ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க.
ஃபுல் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபுல் ஃபென்சிங்கு ஃபுல் ஃபென்சிங் போட்டு தான் உள்ள தென்னங்கண்டு, மாங்கண்டு, அப்புறம் பலா மரம், எலுமிச்சை மரம், வாழை, ஒரு ரெண்டு ஃபார்ம் ஹவுஸோடு வச்சுருக்காங்க. பாதை பாருங்கள், இதுதான் பாதை. இந்த தார் ரோடு. இந்த ஃபென்சிங் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் தார் ரோடு. இடத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எலுமிச்சை மரம் தான் வச்சுருக்காங்க. இது வந்து நம்மளோடது கிடையாது, இதுக்கு முன்னாடி வச்சுருக்க தோட்டம். அது தெரியும் பாருங்கள், இந்த எலுமிச்சை எந்த அளவுக்கு இந்த ஏரியாவில் காய்க்குதுன்றதை. இதே ஃபார்முலாவை பின்பற்றி தான் இவங்களுமே உள்ளே வந்து எலுமிச்சை கண்டு வச்சுட்ருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு வருஷன்றப்ப நல்லா இதே அளவுக்கு செடி வந்துடும். நல்லா ஈல்டு தரக்கூடிய ஒரு நல்ல தோட்டமாகவே வந்துடுங்க நம்மளுக்கு. இதுதான் தார் ரோடு. இந்த தார் ரோட்லேருந்து தான் தனி பாதை வாங்கி வாங்கியிருக்காங்க. ஃபுல்லாகவே தென்னை மரம். இதுதான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து தனி பாதை வாங்கியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக சிட்டிங் பண்ணி ஓனர்கிட்ட விலை குறைத்து பேசிக்கலாம். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்டு க்ளியராக இருக்குது. லீகல் பார்த்து தான் வச்சுருக்காங்க. லீகல் சர்டிஃபிகேட்டுமே வாங்கி வச்சுருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து இடம் பார்த்து இடம் பிடிச்சுன்னா ஓனர்கிட்ட வர சொல்லி ஓனர்கிட்ட உட்காந்து நேரடியாக சிட்டிங் பண்ணி விலை குறைத்து பேசிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.